வீட்டு பூஜை அறை தாங்க ஒரு வீட்டில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துன்னே சொல்லலாம். நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக க இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன, பூஜை அறையில் பராமரிப்பது எப்படி, மேலும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வைக்கக்கூடாத சில பொருட்கள் இருக்குது. அதை தெரிந்து கொண்டாலே உங்கள் வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் இருக்காதுங்க. இதுவரையுமே இருந்து வந்த கஷ்டத்திற்கு ஒரு தீர்வாக அமையும். பூஜை அறை பற்றிய சில சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்ம பார்த்தீங்கன்னா வீடு கட்டும்போதே வாஸ்து சாஸ்திர முறைப்படி தான் ஒவ்வொன்றையும் அமைத்து கட்டியிருப்போம். ஆனால் இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்கலாம், எந்த சுவாமியின் உருவங்களை வைக்கக்கூடாதுன்னு சொன்னால் பலருக்கு இன்னமும் சந்தேகம்தான் இருக்குது. சில கோவில்களுக்கு சென்றுட்டு நீங்கள் வரும்போது அந்த தெய்வத்தினுடைய படத்தை வீட்டுக்கு வாங்கி வருவீங்கல்ல, அப்படி நீங்கள் வீட்டுக்கு வாங்கி கொண்டு போனீங்கன்னா தீய பலன்கள் ஏற்படுமோ இன்னும் பயமும் கூட மனதுக்குள்ளே இருக்குது இல்லை. இதனால் பல தெய்வங்களை நீங்கள் வழிபடாமல் கூட ஒதுக்கி வைத்து கூட இருப்பீங்க. உங் நீங்கள் வாடகை வீடுல இருந்தாலும் சரிங்க, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களை காக்கக்கூடிய தெய்வத்திற்கு தனியாக ஒரு இடம் நீங்கள் ஒதுக்கி வேணும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அனைத்து நலன்களையும் பெற முடியுங்க. சில வீடுகளில் தனியாக பூஜை அறை வச்சுருப்பீங்க. ஆனால் வாடகை வீடுக, சிறு வீடுகளை வசிப்பவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அறையை அமைத்து கொள்ள இடம் இருக்காது. அப்படிப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இடத்திலே சிறிய இடத்தை தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. வீட்டில் பூஜை செய்யும் போது மட்டும் அந்த இடத்தை உபயோகித்துட்டு மற்ற நேரங்களை துணி திரையால பூஜை அறையை சாத்தி வைங்க. நீங்க பூஜை அறையை எப்போதுமே வெளிச்சம் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அதே போல சுத்தமாக இருக்கணும். ஒட்டடை இருப்பது போல பூஜை அறையை வைத்துக்காதீங்க. நீங்க பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும் என பல சந்தேகங்கள் இருக்குதுல்ல, அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. பூஜை அறையில் இல்லைன்னா தெய்வ படங்களை நீங்க வைப்பதாக ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் சிறியதோ பெரியதோ முக்கியம் இல்லை. அந்த இடம் எப்போதும் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவும் நறுமணம் நிறைந்ததாக இருக்கணுங்க. சுவாமி படங்களை நீங்க வைக்கும்போது கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளை நோக்கி இருக்கும்படி வைத்து வழிபடுங்க. தட்சிணாமூர்த்தி, நடராஜ சுவாமி சிலைகள் இருந்துச்சுன்னா தெற்கு நோக்கி பார்த்து வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. இறந்தவர்களுடைய படங்களை எப்போதும் நீங்க பூஜை அறையிலோ சுவாமி படங்களோடு சேர்த்து வைக்காதீங்க. அதே போல பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வைத்து வழிபட்டாங்கன்னு பேர்ல உங்க வீட்டில் நீங்க பழைய புகைப்படங்களை வைக்காதீங்க. சேதமடைந்த சுவாமி படங்கள், சிலைகளை ஒருபோதும் பூஜை அறையில வைத்து வழிபடக்கூடாதான். நீங்க சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தீங்கன்னா அதற்கு சிறியதாக இருக்க வேண்டிய இருக்கணும். தினமும் நீங்க அதற்குன்னு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தான் வழிபடணுங்க. சிலைகளை வைத்து வீட்டில் வழிபடுவதை தவிர்த்துக்கோங்க.
சில கோவில்களுக்கு சென்று நீங்கள் அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தா போதும் மட்டும் இல்லைங்க. அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் நிலை பெற்று இருக்குன்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா அந்த தெய்வத்திற்குரிய மந்திர பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்யணுங்க. அப்படியே ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு பார்த்தீங்கன்னா உரியேறி அந்த தெய்வத்தினுடைய அருள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிறைந்திருக்குங்க. உரியேற திருஏறுன்னு சொல்லுவாங்க. இதனால் தாங்க சிலர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவது போல உணர்வதாக சொல்வாங்க. அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக நீங்க அடைத்தது போல பூஜை அறையில சுவாமி படங்களையோ சிலையே வைக்காதீங்க. ஒரு படத்திற்கு பின்னாடி மற்றொரு படம் சொருகியும் வைக்கக்கூடாது. தெய்வத்தின் படம் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும் மாதிரி ரொம்பவே சுத்தமாக அந்த இடத்தை வைத்து வழிபடுங்க. நீங்க ஒருவேளை புதிதாக வீட்டிற்கு குடியேற போவதாக இருந்தீங்கன்னா, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்ய இருப்பதாக இருந்தாலும் நீங்க கடையில கேட்டீங்களா பார்த்தீங்கன்னா ஐந்து தெய்வங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய படம் ஒன்றை கொடுப்பாங்க. அதை நீங்க நடுவுல வைத்து அந்த படத்தின் நடுவுல பார்த்தீங்கன்னா விநாயகர், இரு பக்கத்திலும் சரஸ்வதி லட்சுமின்னு, அவர்களுக்கு அருகில பார்த்தீங்கன்னா ஒரு புறம் திருப்பதி பெருமாளும் மற்றொரு புறத்துல முருகப்பெருமாளும் இருப்பாரு. இந்த படத்தை வீட்டில் கட்டாயம் இருக்கணுங்க. எல்லோருடைய வீட்டிலும் இந்த ஒரு படம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. நீங்க விநாயகர் பார்த்தீங்கன்னா வினைகளையும் தடைகளையும் உங்களிடமிருந்து விளக்குவாரு. சரஸ்வதி தேவி பார்த்தீங்கன்னா அறிவு, ஞானம், கலைகளை தேர்ச்சி அளிக்கக்கூடியவருங்க. மகாலட்சுமி தேவி பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ வளங்களை கொண்டு வந்து சேர்ப்பா. திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றைக்கு காரணமாக இருக்கக்கூடியவங்க. மகிழ்ச்சி செல்வத்திற்கும் உயர்வான வாழ்க்கைக்கும் காரணமாக இருக்கக்கூடியதா இந்த திருப்பதி பெருமாள். நீங்க உங்க வாழ்க்கையில பயமின்றி மகிழ்ச்சியோடு இருக்க நினைத்தீங்கன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமானை வழிபட்டு வர வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா விலகி ஓடிடும். நீங்க அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களாக இருந்துச்சுன்னா அந்த தெய்வ படங்களை வீடுகளை வைத்து நீங்க வழிபடலாங்க. திருப்பதி பெருமாள் படங்களும் வீட்டுல வைத்திருப்பது ரொம்பவே நல்லதான். நவகிரகங்களின் படங்களை நீங்க வீடுகளை வைத்து வழிபடாதீங்க. நவகிரக தோஷம் ஒருவேளை உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதற்குரிய தெய்வத்தை வழிபட்டாலே போதுங்க. காளி, பித்ரியங்கா தேவி, நரசிம்மர் போன்ற உக்கிர தெய்வங்களுடைய படங்களை வீடுகளை வைத்து வழிபடக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த தெய்வங்கள் உக்கிர வடிவம் எடுத்ததற்கு காரணம் என்னன்னா தன்னை சரணடைந்த பக்தர்களைய காப்பதற்கு மட்டும்தாங்க. இதனால் தான் இந்த தெய்வங்களுடைய உருவங்களை வீட்டில் வைத்து வழிபடலான்னு சொல்லுவாங்க. எந்த தெய்வத்தின் படமும் வீட்டில் இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்லைங்க. உங்களுடைய குலதெய்வம் படம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் இருக்கணுங்க. குலதெய்வத்தினுடைய படத்திற்கு நீங்கள் தினமுமே பூ போட்டு கற்பூரம் காட்டி நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது உங்கள் குடும்ப நலனை சிறக்க செய்யுங்க. நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்திரங்களை வைத்து வழிபடுவதாக இருந்தீங்கன்னா அந்த எந்திரத்தினுடைய அடைக்கப்பட்ட தெய்வத்தினுடைய சக்தி எவ்வளோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆண்டுகள் வரை தான் இருக்கும். அதற்கு நீங்கள் எவ்வளவோ தினமும் பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம் செய்து வழிபட்டாலும் பன்னெண்டு ஆண்டுக்குள்ள தான் தங்கியிருக்கும். பின்னர் பார்த்தீங்கன்னா அது சாதாரண தகடாக மாறிடுமா. அப்படி மாறிய பிறகு நீங்கள் தொடர்ந்து வீட்டில் பூஜித்து வந்தீங்கன்னா நீங்கள் நல்ல சக்தியை விடுத்து துர்சக்தியை வீட்டில் பூஜை செய்வது போல ஆயிடுங்க. பொதுவாகவே நீங்கள் காலை எழுந்த உடனே உங்களுடைய வலது உள்ளங்கையை பாருங்க. ஏன்னா வலது உள்ளங்கையில தாங்க மகாலட்சுமி இருப்பதாக சொல்லப்படுது. நீங்க காலையில எழுந்த உடனே உங்க உள்ளங்கை பார்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதனே துவாதசன தரிசனம்னு சொல்லுவாங்க. அமாவாசை துவாசம் ஆகிய நாட்கள்ல நீங்க வாசல்ல கோலம் போடாதீங்க. அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு நாட்கள்ல, ஜென்ம பிறப்பு, ஜென்ம நட்சத்திர நாட்கள்ல எண்ணெய் தேய்த்தும் குளிக்க கூடாதான். பொதுவாக நீங்க நெற்றிக்கு திலகமிடல் பூஜை செய்யாதீங்க. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரு கைகளால் தலையை சொறிதல் கூடாதுங்க. கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைத்தாக்காதீங்க. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் இடத்துலையும் இருக்கக்கூடாதான். சாமி படங்களுக்கு வாசனை இல்லாத பூக்களை ஒருபோதும் சூடாதீங்க. வீட்டின் நிலைகளை குங்குமம் மஞ்சள் வைக்கலாம். இதனால் தீய சக்திகளும் விஷ பூச்சிகளும் வீட்டுக்குள்ள வராதுங்க. வீட்டு பூஜையில நீங்க கற்பூர தீபம் தானே குளிந்து விடுவது தான் நல்லது. நாம அணைக்க கூடாது. நீங்க அதிகாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றிருந்தீங்கன்னா மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. இதனால உங்க வாழ்க்கை நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. எக்காரணம் கொண்டோ எவசரம் கொண்டு நீங்க விளக்குகளை பூஜை அறையில பயன்படுத்திடாதீங்க. நெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஐந்து கலந்து கிடைக்கக்கூடிய எண்ணெயை நாற்பத்தெட்டு நாட்கள் விளக்கேற்றி பூஜை செய்து வந்தீங்கன்னா தேவியினுடைய அருளும் மந்திர சக்தியும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. ஏற்றிய விளக்கில் இருக்கக்கூடிய கற்பூரத்தையோ ஊதுபத்தியோ நீங்க ஏற்றாதீங்க. விளக்கேற்றும் போது மற்றவர்கள் ஏற்றி வைத்த விளக்கின் மூலமாக உங்களுடைய விளக்கை ஒருபோதும் ஏற்றிடாதீங்க. தீப்பெட்டி மூலமாக தான் நீங்க விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். பூஜை அறையில போடக்கூடிய கதவுகள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இரட்டை கதவுகளாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. கதவுகளை உங்களுடைய அலங்காரத்திற்கு ஏற்ப நீங்க வசதிக்கேற்பவும் மணிகளை மாட்டிக்கலாம். முடிந்தவரை நீங்க பூஜை அறையை இருட்டாக இல்லாம வச்சுக்கோங்க. தென்மேற்கு மூலையில அமைந்துள்ள பூஜை அறைக்கு உள்ளே போக வாசல் பார்த்தீங்கன்னா அந்த அறையினுடைய வடகிழக்கு மூலையில அமைக்கணும். நீங்க பூஜை அறையில செய்யக்கூடாத தவறுகள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். வீட்டுக்கு நீங்க பூஜை அறை அமைக்கும் போதே தென்மேற்கு மூலையில பூஜை அறையை அமைப்பது ரொம்பவே சிறப்பு. இதுல வடக்கு கிழக்கு நோக்கில் அலைவாசல் வைத்த வீடுகளுக்கு குறிப்பாக தென்மேற்குல பூஜை அறை அமைப்பது ரொம்பவே சிறப்பானதான். சில வீடுகள்ல தென்மேற்கு மூலையில வாசப்படி சரியாக படிக்கட்டுகளை அமைச்சிருப்பீங்க. மேல் தளத்திற்கு செல்லும்படி அமைத்துட்டு அந்த படிக்கட்டுகளுக்கு கீழே தரைத்தளத்துல பூஜை அறையை அமைப்பீங்க. இது முற்றிலுமே தவறுங்க. எப்போதுமே எந்த இடமானாலும் படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறையை வைக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது வீட்டின் மகிழ்ச்சியை கெடுத்துடும், சண்டை சச்சரவை அதிகரித்திடும், மருத்துவ செலவுகளுக்கு ஏற்படுத்திவிடும். நீங்கள் பூஜை அறை பூஜைக்கு மட்டும் பயன்படுத்திக்கணும். ஸ்டோர் ரூம் போல வேறு எதற்காவது பயன்படுத்தாதீங்க. கண்ட சாமான்களை பூஜை அறையிலும் வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு பக்கத்திலோ மேலோ இல்லைன்னா கீழோ பார்த்தீங்கன்னா குளியலறை இருக்குமாறு ப வைத்திடாதீங்க. சாமி படங்களை மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுவங்க நீங்கள் கிழக்கு நோக்கியும் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. பூஜை அறையில அதிக எடையிலான சிலைகளை வைத்து வழிபடுவதை தவிர்த்திடுங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தெய்வங்களின் படங்களை வைத்து நீங்கள் வழிபடலாம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி.